Tollgate channel எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முதல்வர் MK STALIN அவர்களை பற்றின ஒரு சிறப்பான ஒரு செய்தி தான் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல வந்திருக்கோம். முதல்வர் MK STALIN அவரை பற்றி நம்ம சொல்லணும்னா வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நிறைய திட்டங்களை வந்து சிறப்பான திட்டங்களை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துட்டே இருக்காரு. இல்லம் தேடிய கல்வி ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி நிறைய திட்டங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்படி வந்து பார்த்திங்கன்னா இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எழுபத்தைந்து வருட திராவிட அரசியலை எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத ஒரு சாதனையை தான் முதல்வர் MK STALIN அவர்கள் செய்ய கிளம்பியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களை பார்த்தீங்கன்னா ஒரு பெரியார் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரியார் அவர்களை பற்றின ஒரு ஸ்பீச் வந்து கொடுக்கறதா இருக்காரு. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த ஒரு சிஎம்மும் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் போய் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு உரை ஆற்றினது இல்லை. பொதுவாக உரையே ஆற்றினது கிடையாது எந்த ஒரு முதலமைச்சரும். நம்மளுடைய முதல்வர் MK STALIN அவர்கள் ஒரு பெரிய உரையை வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்த்த இருக்காரு. ஸோ இது வந்து எல்லாருமே நம்ம பெருமைப்படணும். நம்ம முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு பண்ணியிருக்காரு. அதாவது திராவிட அரசியலை முழுக்க முழுக்க இப்போ வந்து தமிழ்நாடு முழுக்க கொண்டு போனவர், இந்தியா முழுக்க கொண்டு போனவர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உலக அரங்கிலும் கொண்டு செல்ல வந்து பார்த்தீங்கன்னா புறப்பட்டார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் திராவிட அரசியலுக்காகவும் பெரியாருக்காகவும் மட்டும் வந்து நம்ம ஸ்டாலின் அவர்கள் போகலை. அவர் வந்து அதிகமாக தமிழ்நாட்டில் நிறைய திட்டங்களையும் நிறைய கம்பெனிகளையும் நிறைய முதலீடுகளையும் கொண்டு வரதான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து வெளிநாட்டுக்கே போயிருக்காரு. அதாவது நமக்கு தெரியும், இது வரைக்கும் இந்த சென்னையில் இருக்கிற மிகப்பெரிய கட்டுமானங்களும் பாலங்களும் எப்படின்னா திமுக அவங்களுடைய ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதுங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. டைட்டில் பார்க் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் பார்க்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞர் அவர்கள் இருந்தப்போ கொண்டு வந்தது. சென்னை வந்து ஐடி ஹப்பாக மாறினதுக்கு முக்கியமான காரணம் திமுகவும் ஒரு காரணம். அந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து லட்சம் கோடி அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முதலீடை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணத்தோடவும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பியிருக்காரு. ஸோ ஆல்ரெடி ஒரு நாலஞ்சு கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நிறைய திட்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒப் ஒப்பந்தங்களை வந்து போட்டு இங்கே நிறைய இதை கொண்டு வந்துட்டு இருக்காரு. நம்ம இப்போ பார்க்குற மெட்ரோ திட்டமே வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் முதல்வர் அவர்கள் மேயராக இருந்த காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கனவு திட்டமாக வச்சுருந்தாரு இந்த மெட்ரோ வந்து கொண்டு வரணும்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி வேலைகளையும் அவர் ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ அதுவும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ சிறப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் வந்து செயல்பட்டு இருக்காரு. ஸோ பல பேர் வந்து பல கேள்விகள் அவர் மேல் வைக்கலாம். பட் அவர் வந்து பல விமர்சனங்களையும் பல பேர் வைக்கிற விமர்சனங்கள் எல்லாத்தையும் தகர்த்துட்டு அதுக்கு மு தன்னுடைய செயல்களால் பதிலடி கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லுவேன். சில பேர்லாம் நேற்று வந்தவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர்களை வந்து பல விஷயங்களை தரக்குறைவா பேசினாலும் அதுக்கான பதிலடி வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வேலையில காட்டுறாரு. ஸோ வந்து தன்னுடைய திறமையில காட்டுறது தான் வந்து அவருடைய ஸ்டைல். அதை தான் இப்பயும் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பெரியார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிக்கத்துக்கு எதிராக வந்து எந்த அளவு போறான்னு தெரியும். அவருடைய உருவத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் திறந்து ஸோ அவரை பற்றின சில விளக்கத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாரு. ஸோ இங்கே என்ன எதிர்ப்பாக இருந்தாலும் இவர் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட கொள்கைகளை பரப்புவதுலையும் தமிழக வளர்ச்சிக்கும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பாடுபட்டிருக்காரு அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. ஸோ அவருடைய தியாகங்களையும் அவர் பண்ணுற ஒர்க்குங்களையும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே மதிக்கணும். ஸோ சும்மா வந்து இந்த தமிழக அரசை வந்து அனைவரும் குறை சொல்லலாம். ஆனால் இங்கே பல திட்டங்களும் பல செயல்பாடுகளும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அது நிறைய பேருக்கு கொண்டு செல்லப்பட மாட்டேங்குது. ஸோ அதுக்காகவும் பார்த்தீங்கன்னா இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ வந்து அறிவிக்கிறோம். ஸோ இந்த செய்தி வந்து எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நியூஸ் வந்து tollgate சேனலில் வந்து சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஸ்டாலின் அவர்கள் போகிற வேலை வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக முடிஞ்சு நிறைய பெரிய திட்டங்களை கொண்டு வந்து தமிழ்நாடு இன்னும் பெரிய வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி tollgate சேனல் சார்பாக நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.